மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். மதுமிதாவும் கௌதமும் வந்து கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க. அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு அப்படியே வந்து சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இது மாதிரி கிராமத்தில் இது மாதிரி திருவிழாலலாம் வந்து பங்கேற்றுக்கிட்டா ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். நீங்கள் வேறு இது மாதிரி கிராமத்துக்கு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நேரம் போகிறதே தெரியாது. ஆனால் பிஸ்னஸ்லாம் பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு கௌதம் வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் எனக்கு இங்கே வந்துட்டா நான் பிஸ்னஸை பற்றியே யோசிக்கவே மாட்டேன். ஃபுல்லாக வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே எனக்கு ரொம்பவே பிடிக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப, புது மாப்பிள்ளை மணமக்களாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்யணும்ல, வாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து மரியாதை செய்கிறதுக்காக கோயிலுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அவங்க சொந்தக்கார பையனும் அவங்களுக்கு புதுசாக வந்து கல்யாணம் ஆயிருக்கு. அவங்களும் வந்து மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து சந்தேகப்படுறாங்க, என்னடா அது இவங்களை பார்த்தா இப்போ தான் கல்யாணம் ஆன ஜோடிகள் மாதிரி தெரியலையே, இவங்க யதார்த்தமாக சிரிக்கிற மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து யோசிக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம கௌதமும் வந்து ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கௌதமும் வாங்க மாப்பிள்ளைங்களா, ஃபஸ்ட்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் மரியாதை செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து கூப்பிட்றாங்க. மாலையை வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் மாறி மாறி வந்து போட்டுக்கோங்க, அதை நாங்கள் பார்க்கணும்ல, உங்கள் கல்யாணத்தை எங்களால் பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னொன்னே கௌதம் வந்து க்யூட்டாக அழகாக வந்து மாலை வந்து போடுறாங்க நம்ம மதுமிதா கழுத்தில். அதே மாதிரி மதுமிதா வந்து கௌதம் கழுத்தில் வந்து சூப்பராக வந்து மாலையை வந்து போட்டு விட்றாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து சிரிக்கிறாங்க. இப்படி கண்குள்ளா காட்சியை வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே உங்கள் ரெண்டு பேரையும் வந்து மாலையும் கழுத்துமா வந்து பார்த்துட்டோங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கோயிலில் இருக்கிற சில பல விளையாட்டெல்லாம் விளையாண்டு முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மதுமிதா என்ன பேசணும்னு சொல்கிறா, ஒன்றும் புரியலையே. சரி அதான் சிஸ்டர் கொஞ்சம் தனியாக பேசணுங்கிறாங்களே, நீங்கள் போய் பேசிட்டுறா அப்படின்னு அவங்க கசின் பிரதர் வந்து சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கொடுக்கணுன்னு அவங்க தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க உங்கள் மனசில் அப்படி என்ன தான் இருக்குது, தனியாக பேசணும்னு சொல்கிறீங்களே, அதுவும் எல்லோரும் முன்னாடி வந்து பேசுகிறீங்க. ஆமாங்க, தனியாக பேச வேண்டிய விஷயத்த தனியாக தானே சொல்லி ஆகணும். சரி எதுவும் பிரச்சனையா? ஆமாம் பிரச்சனை தான், எனக்கு மனசில் ஒன்று வெளியில் ஒன்று வச்செல்லாம் பேச தெரியாது. அச்சச்சோ என்ன பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம், உங்கள் கசின் பிரதர் இருக்கார்ல, அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னது இவ மூடி டைப்புன்னு நினச்சோம், ஆனால் இப்படியெல்லாம் வந்து கேட்டுகிட்டு இருக்கா. சரி ஆ அந்த பையன் வந்து ரொம்ப நல்ல பையன்தான், அந்த பொண்ணு வந்து கல்யாணம் ஆயிருக்குல்ல, அந்த பொண்ணை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரெண்டு பேரும் வந்து மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு நம்ம கௌதம் வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் அவங்க ரெண்டு பேரும் வந்து போலித்தனமாக சிரிக்கிறாங்க. மனசுக்குள்ளே சந்தோஷமாக நிம்மதியாக வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, எனக்கும் வந்து அதே சந்தேகமாக தான் இருக்குது. அவங்க வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அண்ணனாக இருந்து நீங்கள் தானே எல்லாத்தையும் சரி செய்யணுங்கிற மாதிரி கௌதம் கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம மதுமிதா. பரவாயில்லையே, இவளும் வந்து நம்ம குடும்பத்து மேலெல்லாம் அக்கறை வச்சு பேசிகிட்டு இருக்கா, ஓகே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி கௌதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஆமாங்க, எனக்கும் இப்படி தான் தோணுச்சு. அவங்க நம்மளை பார்த்தா வந்து பகட்டுத்தனமாக வந்து வேணும்னே வந்து சிரிக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக இல்லைன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி மதுமிதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிறது மட்டும் நம்மளோட கடமை இல்லை, அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில் என்னென்ன நடக்குதுன்னு அப்பப்போ நம்மளும் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏதாவது அப்பப்போ பிரச்சனைனா அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்க வேண்டியது நம்மளோட கடமைங்கிற மாதிரி அருமையாக வந்து பேசிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரெதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம கௌதம். சரிங்க, உங்களை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது நம்மளோட கடமை தான். நீங்கள் இவ்வளோ வந்து யதார்த்தமாக வந்து பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அதுவும் எங்கள் குடும்பம் மேலே இவ்வளோ அக்கறைப்பட்டு பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, என்னது எங்கள் குடும்பமா, நம்ம குடும்பம் ஞாபகம் வச்சுக்கோங்க கௌதம் பழனிசாமிங்கிற மாதிரி மதுமிதா வந்து மாஸ் பண்ணுற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக பிரமாதமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.